இக்கோ நம்ம உட்காரதுக்கு இடமே இல்லக்கா, எல்லா சீட்டையும் ஆள் உட்காந்துருக்காங்க. பின்னாடி சீட்டு காலி தான் இருக்குமா, நம்ம பின்னாடி போய் உட்காரலாம். வாங்கக்கா பின்னாடி போலாம். பாப்பா கொஞ்சம் தள்ளுமா. ஆ போங்கக்கா.
என்ன நம்ம பொண்டாட்டி வயசு கேக்குது? பஸ்லயே வந்திருக்கான். ஓய் ஹலோ மேடம். ஓய் பொண்டாட்டி,
என்ன எங்க போனாலும் என் பின்னாடி வரீங்க?
உன் பின்னாடி வரனா? பார்த்து பேசுமா, யாருக்கான உள்ள போகுது.
என்ன என்ன ஃபாலோ பண்றீங்களோ?
அப்படியும் சொல்லலாம்.
என்ன உங்களுக்கு வேற வேலையே இல்லையா?
ஆமா இல்ல, உன்னை கரெக்ட் பண்றது தான் ஒரே வேலை. ஏன் முட்டைக்கண்ணி, நீ பஸ்ல வரணும்னு எனக்கு தெரியாது.
தெரிஞ்சிருந்தா வந்திருக்க மாட்டீங்களா?
அப்படி சொல்ல மாட்டேன்.
அப்போ என்ன ஃபாலோ பண்றீங்க?
ஓ பஸ்ல வந்து ஃபாலோ பண்றேனா?
ஆமா, உங்க பைக் எங்க?
பாரா, என் பொண்டாட்டிக்கு என் மேல எவ்வளவு அக்கறைன்னு. பைக் ரிப்பேர் ஆயிடுச்சு, அதை ஒர்க் ஷாப்ல விட்டுருக்கேன். ரெடி ஆனதும் சொல்றேன், நம்ம லாங் டிரைவ் போலாம்.
அதுக்கு வேற ஆளை பாருங்க.
என் ஆளுக்கு ஓகேனா நான் பாக்குறேன், 3 பேரா போலாம்.
ஓ, உங்களுக்கு அந்த ஆசை வேற இருக்கா?
லைட்டா.
வேற எவ பின்னாடினா சுத்தினா மூஞ்ச பேத்துருவேன்.
அப்புறம்
என்ன அப்புறம் எதுக்கு சிரிக்கிறீங்க?
இல்ல, யாரோ உனக்கும் எனக்கு எந்த சம்மந்தமும் இல்லை சொன்ன மாதிரி இருக்கு, அதை நினைச்சு சிரிச்சேன்.
அப்படின்னா நான் பேசுறது உங்களுக்கு காமெடியா போச்சுல்ல?
அப்படி கூட சொல்லலாம்.
என்ன அந்த திமிர் பேச்சுல என்கிட்ட பேசாதீங்க, அதெல்லாம் நடக்காது. வேற வேற இருந்தா பாருங்க.
அப்படி சொல்றியோ? ஓகே, நான் கண்டக்டர் ஆக போறேன், அதுதான் ட்ரைனிங் வந்திருக்கேன். இப்போ உனக்கு சந்தோஷமா?
என்ன
எவ்வளவு நேரம் தான் நின்றுட்டு வருவா? என் மேல உட்காந்துக்கோ.
இப்படி எல்லாம் பேசிட்டு இருந்தீங்க பல்ல உடைச்சு கையில கொடுத்துருவேன்.
ஏய் உனக்கு கால் வலிக்கும்ல?
எனக்கு கால் வலிக்குதுன்னு உங்ககிட்ட சொன்னனோ?
இல்லம்மா, ஆனா எனக்கு கழுத்து வலிக்குது. எவ்வளவு நேரம் தான் நானும் உன்னை இப்படி பார்த்துட்டு பேசுறது? அதான் வந்து உட்காந்தா கொஞ்சம் வசதியா பேசிட்டு போலாம். அப்படி பார்க்காதம்மா, எனக்கு ஒரே வெக்க வெக்கமா வருது.
எதுக்கு இப்படி பண்றீங்க?
நான் என்ன பண்றேன்?
ஓ, உங்களுக்கு தெரியாதோ?
தெரியாதே.
நீங்க இப்படிதான் இருப்பீங்கன்னு நான் நினைக்கல, நீங்க நல்லவன்னு நினைச்சேன்.
நான் உன்கிட்ட சொன்னானோ? நீ ஏன் நினைச்சா அதுக்கு நான் என்ன பண்றது?
ஓய் பொக்கே, நீ கோவப்பட்ட எம்புட்டு அழகா இருக்க தெரியுமா?
எனக்கு எல்லாம் தெரியும், நீங்க ஒன்றும் சொல்ல வேண்டாம்.
ஆமா ஆமா, என் பொண்டாட்டிக்கு எல்லாம் தெரியும்.
இங்க பாருங்க, இந்த மாதிரி என் பின்னாடி வந்து என்ன தொல்லை பண்ணாதீங்க.
நானா பின்னாடி வந்து தொல்லை பண்றேன்?
இப்போ நீங்க என்ன பண்றீங்க?
அது லவ்.
மூஞ்சி, நான் சொல்றது நல்லா காதுல வாங்கிக்கோங்க.
இப்படி சொன்னா காது கேட்காது, பக்கத்துல வந்து சொல்லு.
அப்படிலாம் வர முடியாது.
அப்பனா என்னாலே கேட்க முடியாது.
படுத்தாதீங்க, நான் சீரியஸா பேசுறேன்.
நானும் சீரியஸா தான் கேட்கிறேன், இப்படி உட்காருன்னு.
சரி, தள்ளி உட்காருங்க.
தள்ளிலாம் உட்கார முடியாது, என் மேல உட்காந்துக்கோ.
இப்போ தள்ளி உட்கார போறீங்களா இல்லையா?
உட்காருங்க மேடம்.
எனக்கெல்லாம் தெரியும்.
ஓ என்ன இந்த பக்கம் திரும்பி உட்காரு.
அதெல்லாம் முடியாது.
அந்த சைடு திரும்பி பேசினா எனக்கு காது கேட்காது.
எதுக்கு இப்ப பழ காட்டுறீங்க?
சும்மா என்னன்னு சொல்லு.
நீங்க நல்லா தானே இருந்தீங்க, எப்பத்துல இருந்து இப்படி மாறினீங்க?
எப்படி மாறின?
ஏன் உங்களுக்கு தெரியாதோ?
இல்ல நீயே சொல்லு, நான் தெரிஞ்சுக்கிறேன்.
நீங்க நினைக்கிற மாதிரி என் மனசுல எதுவும் இல்லை.
நான் என்ன நினைக்கிறேன்?
இந்த மாதிரி எடக்கு மடக்கா என்கிட்ட பேசாதீங்க.
அப்புறம்
இத பாருங்க, இந்த மாதிரி பண்ணிட்டு இருந்தீங்கன்னா எழுந்து போயிடுவேன்.
ஏ முட்டைக்கண்ணி, நான் வந்ததுல இருந்து ஒன்னதான் பார்த்துட்டு இருக்கேன். அப்போ உன்னை கேட்டதுக்கு பதில் சொல்லு.
என்ன கேட்டீங்க?
நான் என்ன கேட்டேன்னு தெரியாது. ஓ, திரும்ப என் வாயில சொல்லணும்னு எதிர்பார்க்கறியோ?
இந்த மாதிரி பேசாதீங்க.
சரி, வேற எந்த மாதிரி பேசணும்னு சொல்லிக் கொடு.
நீங்க ஒன்றும் பேச வேணாம்.
ஓ, நீ பேச போறியா? சரி பேசு, நான் கேட்டுட்டு வரேன்.
ஏங்க நான் எது சொன்னாலும் கேட்பீங்க தானே?
ஆமா, என் பொண்டாட்டி சொன்னா கேட்காம இருப்பனா என்ன? கேட்பனே.
இப்படி சொல்லாதீங்க.
இப்படி சொல்லாதீங்க.
பொண்டாட்டின்னு சொல்லாதீங்க.
Okay my dear wife.
இங்க பாருங்க, இந்த மாதிரி பண்ணாதீங்க. நான் பேசுறது எங்கன்னா காது கொடுத்து கேட்கறீங்களா? நான் பேசி முடிக்கிற வரைக்கும் நீங்க வாயை திறக்காதீங்க. நீங்க நினைக்கிற மாதிரி என் மனசுல எதுவும் இல்லை. நீங்க எனக்கு ஹெல்ப் பண்ணீங்க. அப்போ உங்ககிட்ட ஒரு thanks கூட சொல்லலை. 2.5 வருஷமா உங்களை எப்போ பார்ப்போன்னு இருந்தது. உங்களை பார்த்து உங்ககிட்ட நன்றி சொல்லணும்னு அதே தான் என் மண்டைக்குள்ள ஓடிட்டு இருந்தது. நீங்க மட்டும் இல்லைன்னா அன்னைக்கு நான் என்ன இருப்பேன்னு எனக்கே தெரியல.
இமையா, இப்ப எதுக்கு அதை பத்தி பேசுற?
இல்லை, நான் சொல்றது கேளுங்க. உங்களை எப்போ பார்ப்போனே இருந்தேன். திடீர்னு அன்னைக்கு பார்த்ததும் எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அதான் ஒரு எமோஷனில் அப்படி பண்ணிட்டேன். இதுக்கு பேர் காதல் இல்லை. அப்போவே உங்ககிட்ட thanks சொல்லியிருந்தா இந்த அளவுக்கு நடந்திருக்காது. நான் இப்போ என்ன சொல்ல வரேன்னா, என் மனசில் அப்படி எதுவும் இல்லைன்னு சொல்கிறேன். உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன்.
இமையா, இங்க பாரு, என் மனசுல நீ மட்டும்தான் இருக்க. உனக்கு புரியும்னு நினைக்கிறேன்.
நான் இவ்வளோ தூரம் சொல்லி உங்களுக்கு புரிய மாட்டேங்குதுல்ல?
இமையா, நீ என்ன நினைச்சிட்டு இப்படி பேசுறேன்னு எனக்கு தெரியல. ஆனா எனக்கு உன்னை மட்டும்தான் பிடிச்சிருக்கு. நான் கல்யாணமே பண்ற ஐடியாவிலே இல்லை. ஏன் இது வரைக்கும் நான் எந்த பொண்ணையும் நினைச்சு கூட பார்த்ததில்ல. நான் ஃபர்ஸ்ட் ஒன்னை மட்டும்தான் என் மனசார நினைச்சேன். அது லாஸ்ட் வரைக்கும் இருக்கும். உனக்கு என்ன பிடிக்கும், அது இல்லைன்னு உன்னால சொல்ல முடியாது. நீ எதுக்கு பயப்படுறன்னு எனக்கு தெரியல. உங்க வீட்டுல தெரிஞ்ச கல்யாணம் பண்ணி வைக்க மாட்டாங்கன்னு பயந்து வேணாம்னு சொல்றியா, இல்ல அதுக்கு வேற ரீசன் இருக்கா? நீ படிச்சு முடி, அதுக்கப்புறம் நானே வந்து உங்க வீட்டுல பேசுறேன். நீ என்ன நம்புறது நம்பாதது உன் இஷ்டம். நான் உன்னை டிஸ்டர்ப் பண்ண மாட்டேன். உனக்கு எப்ப பேசணும்னு தோணுதோ அப்ப எனக்கு கால் பண்ணு. எத்தனை வருஷம் ஆனாலும் உனக்காக நான் வெயிட் பண்ணுவேன்.
ஓகே, நான் இறங்குற இடம் வந்துடுச்சு. நான் போயிட்டு வரேன், நீ பார்த்து போயிட்டு வா.
நான் போய் உங்களை வேணான்னு சொல்வேனா?
இமையா கொஞ்சம் எழுந்துரு. இமையா, பஸ் ஸ்டாப் வந்துருச்சுமா. ஏய் பார்த்து.
கூவாத குயிலாடாத மயில் நானாக இருந்தேனே.
ஓய் புக்கே, தூங்கிட்டியா என்ன?
வந்த துணையே வந்து அணையே, அந்த முள்ள
இல்ல, எல்லாரும் பாக்குறாங்க, கொஞ்சம் எழுந்திருக்கிறியா?
எல்லாம் உங்களால தான்.
சந்திரனை சொந்தம் கொண்ட சுந்தரியே, சாமி கிட்ட சொல்லி வச்சு சேர்ந்தது இந்த செல்ல கிளியே.
ஆமா, என்னாலதான்.
மாலு என்ன ஜகா சைட் அடிக்கிறியா? ஆமா, அந்த மூஞ்சி சைட் அடிக்கிறாங்க. சரியான டியூப் லைட்டா இருக்கா. டியூப் லைட்டா இருந்தா மாத்திர வேண்டியது தானே. ஏய் மலர், லவ் டி. நான் எத்தனை வருஷமா உன்னை லவ் பண்றது தெரியும்ல உனக்கு? ஆமா தெரியும் தான். ஆனா அவன் தான் உன்னை திரும்பி கூட பார்க்க மாட்டானே. பாத்துக்கோ அவன் எந்த அளவுக்கு நல்ல பையனு. இந்த மாதிரி ஒரு பையனை எப்படி மிஸ் பண்ண முடியும்? அப்படின்னா உனக்கு இந்த ஜென்மத்துல கல்யாணம் நடக்காது, தெரிஞ்சு போச்சு. ஏன் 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 நடக்காது? ஏன்னா நீ அவனை தான் கல்யாணம் பண்ணுவோன்னு சொல்ற, அவன் உன்னை திரும்பி கூட பார்க்க மாட்டானே. அதனால இன்னும் 2 மாசத்துலயே நான் லவ் பண்ணிடுவான். ஏன் 2 மாசம் கழிச்சு சொல்றேன்னு சொன்னானா? இல்ல 2 மாசத்துக்கு அப்புறம் தான் எனக்கு நேரம் நல்லா இருக்கான், அப்ப எனக்கு ஓகே ஆயிடும்ல. நீ நல்லா வருவடி, நல்லா வருவ. ஒரு நாள்ல ஒரு நாள் நானும் அவனை கல்யாணம் பண்ணிட்டு உன் முன்னாடி வந்து நிக்கல, என் பேரை நான் மாத்திக்கிறேன். அப்படியா மாலு? சரி சரி பார்க்கலாம். மாலு பேர் நல்லா தான் இல்ல, சரி வேற என்ன பேர் மாத்திக்கோ. சார் என்ன மிஸ் பண்ணிட்டீங்களா?
மலர் என்ன சொல்றீங்க?
இல்ல சார், அன்னைக்கு மாத்தின மாதிரி இன்னைக்கு மாத்த முடியாதுன்னு சொன்னேன்.
மலர் உங்களுக்கு தெரியுமா?
ஆ தெரியுமே.
தெரியுமா? மலர் யார்கிட்டயும் சொல்லாதீங்க.
நான் சொல்ல மாட்டேன், நீங்க கண்டினியூ பண்ணுங்க சார். மலர் என்ன பேசிட்டு இருக்க? எதுலக்கா சும்மாதான். ஏய் மாலு, அங்க பாரு, உனக்கு ஜெகா வர சொல்றான். உனக்கு இப்பயாவது என்கிட்ட பேசணும்னு தோணுச்சு. மலர் நான் போய் பேசிட்டு வரேன். ஏய் மாலு, நானும் வரேன்.
Thanks மலர்.
இவங்க ரெண்டு பேரும் எங்க போறாங்க?
நீலா என்ன காஃபியா?
இல்ல சுடுதண்ணி.
ஓ, அது நல்லா இருக்குமே, எனக்கு கொடுக்க முடியுமா?
நல்லா இருக்குன்னா அந்த அண்ணன் கிட்ட வாங்கிக்கோங்க.
அது எனக்கு வேணாம், இதான் வேணும். தரலாமே.
அதெல்லாம் கொடுக்க முடியாது. உங்க வேலை என்னவோ அதை பார்த்தா நல்லா இருக்கும்.
வேலை பார்க்கணுமா? என்னன்னு முடியாதே. ஏன்னு கேட்க மாட்டியா?
நான் எதுக்கு கேட்கணும்?
நீ கேட்டாலும் கேட்காட்டாலும் நான் சொல்லுவேன்.
பாருங்க, சும்மா சும்மா வந்து என்கிட்ட பேசாதீங்க.
அப்படின்னா உன்கிட்ட பேச எதனா சுமந்துட்டு வரணுமோ?
இப்போ என்னதான் உங்களுக்கு பிரச்சனை?
நான் உன்கிட்ட பேசணும், பேசலாமா?
எனக்கு உங்ககிட்ட பேச விருப்பம் இல்லை. உங்களுக்கு ஒரு டைம் சொன்னா புரியாதா?
ஆமா புரியாது. நான் உன்கிட்ட பேசணும்னு சொல்றேன், அது உனக்கு புரியலன்னா எனக்கும் புரியாது. ப்ளீஸ் நிலா, ஒரு ஹாஃப் அன் அவர் உன்கிட்ட பேசணும்.
ஏன் இப்படி படுத்துறீங்க? நான் சொல்றது உங்களுக்கு புரியுதா இல்லையா? உங்ககிட்ட பேச எனக்கு பிடிக்கல.
நிலா, நான் உன்னை ரொம்ப கஷ்டப்படுத்துறேனா?
ஆமா போதுமா, இதுக்கு மேல பேச எதுவும் இல்லை.
இப்படிதான் பேசினா உன்னை விட்டு போயிட மட்டும் நினைக்காத.
ஏன் இப்படி பண்றீங்களோ தெரியல. நான் எதுவும் பேசுற மைண்ட்ல இல்ல.
நிலா நிலா காதல் நிலா அவள் வாழ்வது உள்ளூரிலா.
நிலா நிலா காதல் நிலா.
உலா உலா வாவெண்ணிலா.
ஹலோ ஹலோ மாப்பிள்ள, என்ன 10 நிமிஷம் கழிச்சு கால் பண்ண சொன்ன? ஆமா சொல்லுங்க. டேய் அபி, நீ தானே என்னன்னு சொல்லணும். ஐயோ என்னாச்சு? டேய் அபி, அப்படியா? எந்த ஹாஸ்பிட்டல்? ஹாஸ்பிட்டலா? என்னடா பேசுற? சீரியஸா இருக்கா? நான் உடனே வரேன்.
யார்கிட்ட பேசுறாங்க? சீரியஸா இருக்குன்னு சொல்றாங்க, எந்த ஹாஸ்பிட்டல்னு வேற கேக்குறாங்களே.
என்னடா சொல்ற, எனக்கு எதுவும் புரியலையே. ஆ நீங்க சொல்றது எனக்கு நல்லா புரியுது.
கேட்கலாமா என்னாச்சுன்னு? சார் ஃபோன் பேசிட்டீங்களா?
ஆ சொல்லுங்க நிலா.
சார் என்னாச்சு?
நிலா, நான் ஹாஸ்பிட்டல் வரைக்கும் போற வேலை இருக்கு.
யாருக்கு என்னாச்சு சார்?
வாடி, இதுக்கு தானே வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். அதெல்லாம் சொல்றதுக்கு டைம் இல்லை. நீங்களும் வரீங்களா?
ஆ வரேன், வாங்க போகலாம்.
நிலா நீங்க ஒன்று பண்ணுங்க, உங்க பேக் எடுத்துட்டு வந்துடுங்க, நான் உங்களை வீட்டில் ட்ராப் பண்ணிடுறேன். போயிட்டு வர டைம் ஆகும் பாத்தீங்களா, அதான் சொல்றேன்.
ஆ சரிங்க, நான் மலர்கிட்ட சொல்லிட்டு வரேன்.
ஆ ஓகே நிலா. டேய் ஃப்ராடு என்னமோ பிளான் பண்ணிட்டான். ஹலோ மச்சான், எதுக்கு என்ன கால் பண்ண சொன்ன? அது வந்து மச்சான், நான் நிலாவை வெளியே கூட்டிட்டு போறேன். நான் அவளை கூப்பிட்டேன், அவ வரமாட்டேன் சொல்லிட்டான். அதான் வாங்கிட்டு சொல்லி கால் பண்ண சொன்னேன். வெளியே கூட்டிட்டு போறியா? எங்க போற, எதுக்கு போற? மச்சான் நான் நிலா கிட்ட ப்ரொபோஸ் பண்ண போறேன். ஆ இது நல்லா இருக்கே, தாலி கட்டிட்டு லவ் சொல்ல போறியா? ஆமாண்டா, நல்லா இருக்குல்ல? போடா நீயும் உன் காதலும். மச்சான் நாங்க லவ் பண்ண போறோம். என்ன கருமத்தனா பண்ணு, எனக்கு தெரியாது. ஆ அப்புறம் மச்சான், அமுதன் நான் எங்க போயிருக்கணும் உன்கிட்ட கேட்பான், நீ எதனா சொல்லி சமாளிச்சுட்டு. அவன் எதுக்கு என்கிட்ட கேட்க போறான்? அதுவா, நான் உன் கூட தான் வெளியே போறேன்னு அவன்கிட்ட சொல்லியிருக்கேன். அதனால டைம் ஆயிடுச்சுன்னா உன்னை தான் கேட்பான். என்கிட்ட நீ எதுக்கு சொன்ன? நீ சொல்லாம போயிருக்கலாம்ல. அவன் என்கிட்ட கேட்டா நான் தெரியாதுன்னு சொல்லியிருப்பேன். என்ன மச்சான், நான் என் ஃப்ரெண்டு கிட்ட கூட சொல்லாம ஏன் உன்கிட்ட சொல்றேன் தெரியுமா? தெரியுமே, எனக்கு பாடக்கட்ட தானே. போடா, நீ என் மச்சான்டா, நான் உன்கிட்ட எதுவும் மறைக்க மாட்டேன். அப்படியாடா, நீ என்கிட்ட பேசாம இருந்தாலும் எனக்கு எந்த பிரச்சனையுமே இல்லை. சரி, எங்க கூட்டிட்டு போறேன்னு சொல்லு.
என்னங்க போலாமா?
ஆ போலாம் நிலா, நீங்க முன்னாடி போங்க, நான் வரேன்.
ம் சரிங்க.
சரிடா, நான் போனை வைக்கிறேன். டேய் டேய் சொல்லிட்டு வைடா. எனக்கு தெரியாது மச்சான். டேய் எரும மாடு, சொல்லி தொலை. டேய் நிஜமா தான் சொல்றேன், எனக்கு தெரியாது. நீ பண்றது பார்த்தா ஒரு புள்ளைய பெற்றுட்டு தான் வீட்டுல சொல்லுவ போல. ஓ இது நல்ல ஐடியாவே இருக்கு. ஓகே பாய்டா, thank you. அடே அடே போனை வைக்காதடா. இப்போ இவன் என்னதான் பண்ண போறான்? என் வாயே எனக்கு வில்லனா வருதே. நானே எதனா பேசி அவனுக்கு ஐடியா கொடுக்குறனோ? இவன் கூட நம்மளால குப்பை கொட்ட முடியாது. எங்கன்னா கண்காணாத இடத்துக்கு ஓடி போயிடணும்.
சொல்லுங்க யாருக்குன்னு, எனக்கு ஒரே பதட்டமா இருக்கு.
ஏன் நிலா, கூல் கூல்.
இல்லைங்க, நீங்க என்னன்னு சொல்லுங்க.
நீ டென்ஷன் ஆகாத, நான் என்னன்னு சொல்றேன். நிலா,
ஆ,
நிலா, 3 வருஷம் கழிச்சு என்ன ஃபர்ஸ்ட் டைம் பாத்தீங்களே, அப்போ உங்களுக்கு என்ன தோணுச்சு?
நான் என்ன கேட்கறேன், நீங்க என்ன சொல்றீங்க?
ஏய், நான் கேட்டதுக்கு பதில் சொல்ல. நிலா,
நான் என்னன்னு சொல்லுவேன் உங்ககிட்ட? என் உயிரே திரும்ப அந்த மாதிரி இருந்தது. உங்களை பார்த்தது கட்டி பிடிச்சி அழுவணும்னு தோணுச்சு. நீங்க எனக்காகவே வந்த மாதிரி இருந்தது. எனக்கு இப்படிலாம் ஆகிடுச்சுன்னு உங்ககிட்ட சொல்லி அழுவணும் போலே இருந்தது. ஆனா என்னால சொல்ல முடியல. உங்களுக்கு கல்யாணம் ஆகிடுச்சுன்னு நினைச்சேன். ஆனா நீங்க இன்ன வரைக்குமே என்ன மட்டுமே நினைச்சிட்டு இருந்திருக்கீங்க. அதான் இப்ப எனக்கு பயமா இருக்கு.
நிலா, இப்படி அமைதியா இருந்தா என்ன அர்த்தம்?
அதை பத்தி பேச எதுவும் இல்லைன்னு அர்த்தம்.
உன்னை 3 வருஷம் கழிச்சு பார்த்தப்ப எனக்கு எப்படி இருந்தது தெரியுமா? நான் உன்னை பார்த்தப்ப நீ அழுதுட்டு இருந்த. நீ என்னை பார்த்துட்டு தான் அழுகுறேன்னு நான் நினைச்சேன். திரும்ப உன் முன்னாடியே வரக்கூடாதுன்னு இருந்தேன். அப்போ எனக்கு தெரியல உன் கண்ணீருக்கு காரணம் நீ எந்த அளவுக்கு காயப்பட்டிருக்கன்னு, நீ எந்த அளவுக்கு கஷ்டப்பட்டிருக்கன்னு வார்த்தையால கூட சொல்ல முடியாது. சாரிமா, அதை பத்தி பேசி உன்னை கஷ்டப்படுத்தணும்னு நான் நினைக்கல. அதை நினைவுபட்டு நானே உன்னை அழ வைக்கிறேனா? அழுவாதம்மா, சாரி.
இல்லைங்க, நீங்க பேசிதான் எனக்கு நினைவுபடுத்தணும்னு இல்லை, நான் மறந்தா தானே.
நிலா, உனக்கே என்கிட்ட எதுவும் சொல்லணும்னு தோணல. நீ என்னை கேட்டிருக்கணும்ல, உன்னால தானே, என்னால தானே இப்ப நீ கஷ்டப்பட்டுட்டு இருக்க. அது எல்லாத்துக்கும் காரணம் நான் மட்டும் தானே. உனக்கு இப்படி ஆனது தெரிஞ்சதும் நான் சுக்குநூறா உடஞ்சு போயிட்டேன். என்னால தாங்கிக்கவே முடியல. நீ எத்தனை வருஷமா அந்த வழியில தான் இருந்திருக்க. டேய், எப்படி உன்னாலதான் வழுவுறா. வாய் வச்சுட்டு கம்முனே இருக்க முடியாதுன்னு உன்னால. இப்ப எப்படி நீ அவளை சமாதானப்படுத்த போற? அது இப்ப பேசுற நேரமாடா? ஏன்டா இப்படி பண்ற? நிலா, அப்படியே எங்க வீட்டுக்கு போலாமா? இல்ல இல்ல, நம்ம வீட்டுக்கு போலாமா? என்ன எதுவும் பேசாம அழுதுட்டே இருக்கா? ஆமா நிலா, நமக்கு கல்யாணம் முடிஞ்சு 4-5 நாள் ஆயிடுச்சுல. எதனா பேசுறதான் பாரு. அழுவாதம்மா, 4-5 நாள் ஆகிடுச்சு. ஆனா இன்னும் ஃபர்ஸ்ட் நைட்டே நடக்கல. எப்போ வச்சுக்கலாம்?
என்ன?
இல்லம்மா, இன்னும் ஃபர்ஸ்ட் நைட் நடக்கல.
ஹலோ, இந்த மாதிரி பேசுறத என்கிட்ட வச்சுக்காதீங்க.
உன்கிட்ட வச்சுக்காம வேற யார்கிட்ட வச்சுக்க முடியும்? ஏன் இப்படி முறைக்காத, எனக்கு என்னமோ ஒரு மாதிரி இருக்கு.
வாயை மூடிக்கிட்டு வாங்க. இல்ல
இல்லைன்னா மேடம் என்ன பண்ணுவீங்க?
எனக்கு காது கேட்காது.
அப்படியா? எப்படி கேட்காம போகுது நானே பாக்குறேன். நிலா, நமக்கு குழந்தை பிறந்தா என்னடி வேணும் தான் நீ கேட்ப?
அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை.
ஓ, அப்படின்னா ஒன்னாடி வேணும்னு கேட்பியோ? என்னடி இப்படி மொச்சிட்டே வர? நான் பாவம் இல்லையா? ஃபர்ஸ்ட் டைம் என் கூட வர, கொஞ்ச நாச்சும் சிரிச்ச முகத்தோட வரியா?
ஆமால, இப்ப நம்ம ஹனிமூனுக்கு போறோம், அதனால சிரிச்ச முகத்தோட தானே வரணும்.
ஆ, ஹனிமூனு தானே, அதுக்கு என்ன, போயிடுவோம். எங்க போலாம் மட்டும் சொல்லு, உன்னை நான் தூக்கிட்டே போயிடுவேன்.
உங்க கூட நான் வந்திருக்கவே கூடாது.
அதான் வந்துட்டல, இப்ப யோசிச்சு என்ன பண்றது?
நிலா, காலேஜ் படிக்கிறப்ப நான் உன்கிட்ட லவ் சொல்லியிருந்தேன்னு என்ன சொல்லியிருந்திருப்பேன்?
தெரியாது. நீங்க சொல்லியிருந்தா நான் என்ன சொல்லியிருப்பேன்னு தெரிஞ்சிருக்கும்.
அதான் இப்ப கேக்குறல, சொல்லு.
நீங்க ஏன் சொல்லல?
சொல்லியிருந்தா என்ன சொல்லியிருப்ப?
ஆ, எனக்கு பிடிக்கல, அந்த மாதிரி பேசாதீங்கன்னு சொல்லியிருப்பேன்.
பூவின் முகவரி காற்று அறியுமா? என்னை உன் மனம் அறியாதா? பூட்டி வைத்த என் ஆசை மேகங்கள் உன்னை பார்த்ததும் பொழியாதா?
ஓஹோ, அது எனக்கு தெரியும். நிலா, உன்னோட சம்மதம் இல்லாம உன் கழுத்துல தாலி கட்டிட்டேன்.
அதனால என்னங்க?
அப்படின்னா உனக்கு சம்மதமா?
நீங்க எப்படி என் கழுத்துல என்னோட சம்மதம் இல்லாம தாலி கட்டினீங்களோ அந்த மாதிரி உங்க சம்மதம் இல்லாம அந்த தாலி கழட்டி எறிஞ்சிட்டேன். அதுக்கு இதுக்கு சரியா போச்சு.
அது எப்படி சரியா போகும்? இன்னும் கதை ஆரம்பிக்கவே இல்லையே, இனிமேல் தான் இருக்கு. நிலா, உனக்கு தெரியுமா, உன் கழுத்துல தாலி கட்டினல்ல, எனக்கு தூக்கமே வரல, பயமாவே இருந்தது.
ஏன், உங்களுக்கு எதனா ஆகிடும்னா?